தேடுமிடமெல்லாம் தெய்வம் இருக்கிறது என்றாலும் காணுமிடமெல்லாம் கண்ணுக்கு தெரிபவன் முருகபெருமான் ஒருவனே. அப்பேற்பட்ட முருகபெருமானின் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நீங்கள் எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் வெற்றி என்பது கட்டாயம் உங்களுக்குத்தான். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த முருகபெருமானின் மந்திரத்தை தமிழ் அர்த்தத்துடன் இன்றைய பதிவில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். பதிவு: அன்பின் திருவுருவாய் அமைதியின் பொருள் காண்பவராய் பேதமற்ற ஒரு வழியாய் எங்கும் எதிலும் கலந்திருப்பவராய் தனது பக்தர்களுக்கு அருளை அள்ளி வழங்கும் வள்ளலாயிருப்பவன் முருகன் ஒருவனே. வழி தெரியாமல் தடுமாறுகிறேன், வழிகாட்டு முருகா என்று நம்பிக்கையோடு நெஞ்சுருக வேண்டினால் ஞானத்தின் கண் திறந்து ஒளி காட்டி நல் வழிகாட்டி நம்மை காப்பவன் முருகன் ஒருவனே. நாம் நமது வாழ்க்கையில் சில விஷயங்களை சாதிப்பதற்காக பெரும் முயற்சிகளை மேற்கொண்டிருப்போம். ஆனால் நாம் கண்டதெல்லாம் தோல்விகள் மட்டும்தான். ஒரு படி ஏறினால் 100 படி சறுக்கும். அப்படி தோல்விகளை மட்டுமே கண்டவர்கள் கூட இந்த முருகப்பெருமானின் மந்திரத்தை பக்தியோடு ஒரு முறை சொல்ல வெற்றி மட்டுமே நமது வாகை சூடும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் வெற்றியை காண விரும்புகிறீர்களோ அந்த விஷயத்திற்காக வீட்டிலிருந்து புறப்படும் முன்பாகவே அன்றைய தினம் காலையில் எழுந்த உடனேயே இன்றைய நாள் நம் நாளாக இருக்கப் போகிறது என்ற நம்பிக்கையோடு எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு ஒரு விளக்கை ஏற்றுங்கள். அமைதியாக 2 நிமிடங்கள் அமர்ந்து கொண்டு இந்த ஒரு முருகப்பெருமானின் மந்திரத்தை பக்தியோடு ஒரு முறை சொல்லுங்கள். ஓம் அண்டமாய் அவனியாகி அரியொணப் பொருளது ஆகித் தொண்டர்கள் குருவுமாகி துகள் அரு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என் அருள் ஈசனான தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. அற்புதமான இந்த முருகப்பெருமானின் பதிகத்தின் அர்த்தம் என்னவென்றால், வானமாகியும் மண்ணுலகமாகியும் மனம் வாக்கு காயத்தால் அறிதற்கு இயலாத உண்மை பொருளாகியும் அடியார்களுக்கு குருவாகியும் களங்கம் இல்லாத கடவுளாகியும் 8 திசைகளிலும் உள்ளவர்கள் வணங்கிட விளங்கிய என் அருளுடைய இறைவனுமாகிய பேராற்றல் பொருந்திய சரவணப் பொய்கையில் முதற்காட்சி தந்த முருகப்பெருமான் நாள்தோறும் என் தலையை காப்பாராக என்பதுதான். இந்த முருகப்பெருமானின் மந்திரத்தை சொல்லும் பொழுது அந்த முருகப்பெருமானே வேலோடும் மயில் வாகனத்தோடும் கோழியோடும் பாம்போடும் இருப்பதாக மனதில் நினைத்து கொள்ளுங்கள். முருகன் கையில் இருக்கின்ற வேல் அவனை நம்பி வருகின்ற பக்தர்களுக்கு அறிவையும் ஆற்றலையும் அளித்து அவர்களின் பகைவர்களையும் அழித்து அருள் புரியும்.
கூவுகின்ற கோழி நாத வடிவானது. கோழிக்கொடி வெற்றியின் சின்னமாக விளங்குகின்றது. அழகிய மயிலின் மீது வீற்றிருக்கின்றான் முருகன். மயில் மனத்தின் சின்னம். பரிசுத்தமான அழகான உள்ளம்தான் இறைவனின் உண்மையான கோவில் என்பதை மயில் வாகனம் விளக்குகின்றது. பாம்பின் மீது மயில் நிற்பது முருகன் எல்லா சக்திகளையும் ஆட்சி செய்கிறான் என்பதற்கு அர்த்தமாகும். அப்பேற்பட்ட முருகப்பெருமானை மனதில் பக்தியோடு நினைத்து கொண்டு இந்த ஒரு முருக மந்திரத்தை சொல்லி நீங்கள் எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அந்த காரியம் கட்டாயம் வெற்றியில் மட்டும்தான் முடியும். பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த